ಅಟ್ಟೆ ಬೂರೊಂದು ನಡತೊಂದು ಬಲತ್ ಮಲ್ಲಾಯಿ ಮಗಲು ಮದಿಮಿಗ ಐತ ಒಂದು ಪೊಸ ಕನತ ಸಾದಿಡು ಪೊಸ ಒಂದು ಮದಿಮೆದ ಗೌಜಿ ಗಮ್ಮತ್ತಡು ಕಂಡನಿ ಇಲ್ಲಗ ಬೊಲ್ಪಾದಪಿದಡುನ ಗಳಿಗೆ ಪುಟ್ಟಿ ಬಲತಿ ಇಲ್ಲ ಕಣ್ಣೆದುರುಡು ಕಣ್ಣೆದುರುಡುತ್ತೊಂದು ಇಲ್ಲದ ಬಂಗಾರ ಕನ್ಯಾದಾನದ ಬುಯಿಪುಡು ಪೊಪ್ಪ ಅಮ್ಮನ ಕೈ ನಡುಗೊಂದು மகளலின கண்ணீர் முத்து மெக்பலையன பிம்ம பெட்டு மரத்தில் மரத்திடு கொப்ப அம்ம மோக்கிடு பலைபாயிர் மெக் பலையே குசேல் ஜாகிரத்தை மல் புட்டி இல்ல பிடுத்து புட்டி ஊரு பிடுத்து தூவந்தி ஊருகூ குர்த்தாந்தி இல்ல ஊர புடுதுபத்தின பொன்னக நம்பிக்கை பல கண்டனியாவட குசித்த கடலு முட்டி இல்லாவடு புண்ணுச்சிது குருனி மகளின மாத்த இல்லத புல்பு